ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கெல்லாம் கத்திட்டு கிடக்குறாங்க மேய போகிறதுக்கு. மானமாக மழை வர மாதிரி இருக்குது. இவங்க வந்து வெளியில் போயிருக்காங்க, வரத்துக்கு லேட்டாகும் போல் இருக்குது. இப்போயே மணி பார்த்தீங்கன்னா 4 போகுது, மணி 3:30 ஆயிடுச்சு. அதனால் நான் தான் ஓட்டிகிட்டு போக போகிறேன். அதுவும் அழகி வாங்கி ஓயில அங்கே போய் அந்த கேட்டுட்டு நின்று கத்துது பாருங்கள். வாங்க வாங்க போவோம் வாங்க. இந்நேரம் எல்லாம் பூந்து ஓடி இருப்பானுங்க. நம்ம வந்து அங்கே கேட்டு செஞ்சு வச்சுருக்கோம் ரீப்பரால், அதனால் அவனுங்களுக்கு பூர முடியல. இல்லைன்னா இந்நேரம் பூந்து ஓடி இருப்பானுங்க நேரம் ஆனதுக்கு. காலையில் ஏன்னா கொஞ்ச நேரம் தான் மேஞ்சானுங்க, வந்தாச்சு வீட்டுக்கு. வாங்க வாங்க ஓடி வாங்கடி. இங்கே பாருங்க, மானம் எல்லா சைடும் வந்து கரு கரு கருன்னு இருக்குது. நம்ம அடர் தீவனம்லாம் ஊற வச்சுருக்குறோம், அது வந்து வந்து அள்ளி வச்சுக்கலாம். ஏன்னா மழை பெஞ்சிச்சுன்னா அப்புறம் போய் மேய மாட்டானுங்க. அங்கே ஒன்றும் மேய்ச்சல் கிடையாது, சும்மா கள்ளக்குடி இருக்குது, அதை மட்டும் தின்னுட்டு வருவானுங்க. அதனால் மேய்ச்சிட்டு வந்து தான் அடர் தீவனம் வைக்க போகிறோம். என்னம்மா உனக்கு உன் புள்ளைய கையிலேயேவா தூக்கிட்டு வருவாங்க? வா, சத்தம் போடாமல் வா. ஆ சரி, பிள்ளை கூண்டுள்ள இருக்குது, இப்போ தானே ஊட்ட விட்டோம், வா. ஒடியாங்க ஒடியாங்கடியே, வாங்க வாங்க. என் தாலாட்டு தாங்க என்னன்னு தெரியல, இங்கே வந்து படுத்து கிடக்குறாரு. பாடி தாலாட்டு ஒடியா. இந்த கேட்டு செஞ்சு வச்சுட்டோம், அதனால் இவங்களுக்கு போக முடியல. இல்லைன்னா இந்நேரம் ஓட்டம் பிடிச்சிருப்பாங்க. இவனை பாருங்க, கையில் தேடுறான் பிள்ளைய. நவரு நவரு நவருமா, கீழே ஒரு கட்டு போட்டிருக்கேன், நவருமா. சரி சரி, நம்ம வந்து பார்த்துக்கொண்டி பிள்ளைய, இப்போ தானே ஊட்ட விட்டேன். வாங்க அம்மா, அவசரத்துக்கு மட்டும் ஒரு வேலை ஆகாதுடா. போகலாம் போகலாம் போகலாம். ம் வாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க, ஓடியா ஓடியாடி. நம்ம முன்னாடி போய்க்கலாம், ஏன்னா அங்கே ஒரே ஒரு பொந்து இருக்குது, அது வழியாக எஸ்கேப் ஆகிடுவானுங்க பக்கத்து கொல்லைக்கு. நம்ம மற்றபடி சுற்றி கொஞ்சம் வேலை செஞ்சுருக்கோம், அது என்னன்ட்டு கொல்லைக்கு போயிட்டு பார்க்கலாம். வாங்க வாங்க. ஒருத்தங்க கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, ஃபஸ்ட்டு வீடியோவை ஆடாமல் எடு அப்படின்னு. நடக்கும்போது எப்படி ஆடாமல் இருக்கும்? இதேமாதிரி ஆடு ஓட்டிகிட்டு போகும்போது தான் அந்த வீடியோ எடுத்திருந்தேன், அதுக்கு தான் கமெண்டில் சொல்லியிருந்தாங்க, ஃபஸ்ட்டு வீடியோவை ஆடாமல் எடு அப்படின்னாங்க. இதுமாரி நடந்து வரப்போது ஆடை தான் செய்யுது. எல்லாம் லைனாக போயிட்டு அந்த கள்ளக்குடியை தான் திம்பானுங்க. வேறு ஒன்றும் இங்கே ஒன்றும் மேய்ச்சல் கிடையாது. நம்ம கொள்ளை தான் இது. சுற்றிரும் கம்பி வேலி விட்டாச்சு. நம்ம முன்னாடி பார்த்துருப்போம் ஏற்கனவே, ஒதியம் பொத்து தான் வச்சுருந்தோம். இப்போ தான் வந்து கம்பி வேலி விட்ருக்கோம். இதுக்கு என்ன செலவானுச்சு என்னன்ட்டு நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். நம்ம ஏற்கனவே நம்ம கொல்லையில் விட்டதை வந்து சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம், சொல்லலை. அப்பைக்கும் இப்பயும் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு கல்லுக்கு வந்து 30 ரூபா அதிகமாகிடுச்சுப்பா. அப்போ செஞ்ச வேலைக்கும் இப்போ செஞ்ச வேலைக்கும் வந்து 30 ரூபா அதிகமாகிடுச்சு. அது என்னன்ட்டு இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். நம்ம உடுக்க பிள்ளையும் வந்திருக்காங்க. உடுக்க பிள்ளையும் சரி மிதுனையும் சரி வளர்த்ததே தெரியல. நம்ம வந்து இந்த நட ஈஸியாக வளர்த்தாச்சு. எல்லாம் எங்கே போயிட்டுருக்கானுங்க பாருங்கள். அந்த கடைசி வரைக்கும் போயிட்டு தொட்டுட்டு தான் வருவானுங்க அப்புறம் அங்கே. ஓகே, நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் நிறைய வீடியோ இருக்குது இப்போ சொல்கிறோம் போடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நிறையா இருக்குது. அதெல்லாம் கூடிய சீக்கிரம் போடுறேன். ஒரு 2-3 நாள் மட்டும் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குதுப்பா. அதான் அதை போயிட்டு வந்தாச்சுன்னா ஒன்றும் வேலை கிடையாது நமக்கு. நம்ம எந்தெந்த ஆடு சனையாக இருக்குது அப்படி என்னன்ட்டு அதெல்லாம் வீடியோ போடுறோன்னு சொல்லியிருந்தோம், அதெல்லாம் போடுறோம். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அப்புறமா இந்த கல் என்ன விலை, கம்பி எப்படி செலவானுச்சு, ஆள் கூலி என்னன்ட்டு இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். நம்ம சுற்றியுமே விட்டாச்சு. மொத்தம் பார்த்திங்கன்னா 128 கல் போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் சொச்சம் இருக்குது. அது பள்ளமாக இருக்குது அந்த இடம். கொஞ்சம் மண் அடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் கல் போடணும் அதுக்கும். இப்போ நம்ம சுற்றியுமே போட்டாச்சு. இது ஃபுல்லும் நம்ம இடம்தான். ஓகே, நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.